மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த மகத்தான பயணத்தை பற்றி புரிந்து கொள்ளாத அறிவிலிகள் ஏதோ மோடிக்கு வேணா சித்தப்ப மகன் மாதிரி நினைச்சுக்கிட்டு மோடியை பற்றி பேசுவதற்கு நீங்கள் யார் என்று பிரச்சாரத்தின் ஊடே கேள்வி கேட்டால், மோடியை இந்தியாவினுடைய பிரதமராக தேர்வு செய்துவிட்டால் அவருடைய நடவடிக்கையை பற்றி பேசுவதற்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரிமை இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒரு தேசிய கட்சி, மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கூடிய கட்சி, எங்களுடைய கட்சியினுடைய மாநாட்டிலே முடிவு செய்கிறோம், நாங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறோம். ஆகவே இந்த பிரச்சாரத்திலே மோடியை பேசக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. இந்த ஜனநாயக நாட்டிலே தனிப்பட்ட ஒருவரை பேசுவது எங்களுடைய நோக்கமாக என்றைக்குமே இருந்தது கிடையாது. மோடியை பேசுகிறோம் என்று சொன்னால் மோடி அரசு பின்பற்றக்கூடிய கொள்கையை நாங்கள் கொள்கை ரீதியாக விமர்சிக்கிறோம். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எதை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் நாட்டு மக்களுக்கு முன்னால் வைக்கிற போது எதையும் நிறைவேற்றாத ஆட்சிதான் பாஜகவுடைய ஆட்சி என்று அந்த மக்கள் பதிலளிக்கிறார்கள். இதை பொறுக்க முடியாமல் தான் எங்கே நம்முடைய கட்சியினுடைய தலைவரை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, நம்முடைய கட்சியினுடைய ஆட்சியை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே என்ற ஆத்திரத்தில் தான் திண்டுக்கல் மாவட்டத்திலே தமிழ்நாட்டில் நடைபெறுகிற எந்த பிரச்சாரத்திலும் செய்யாத இடையூறை தாடிக்கொம்பில் அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் துவக்கியதை நாங்கள் நிச்சயமாக முடித்து வைப்போம் என்பதையும் இந்த திண்டுக்கல் மக்கள் முன்னால் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றை தொட்டால் அதை இறுதி வரைக்கும் விடாது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அந்த பிரச்சார இயக்கத்திலே பல இடையூறுகள் செய்தாலும் அதிலே பேசக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் அப்போதே சொல்லுகிறார், நீங்கள் ஒரு அரசியல் கட்சி, வேணா போட்டிக்கு நீ கூட்டம் போட்டு பேசிக்க, கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி நீங்க கூட்டம் போட்டு பேசிக்கங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, அல்லது மோடி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தோம்னு பிரச்சாரத்தை பண்ணுங்க, எல்லா குடும்பத்துக்கும் தர்றேன்னு சொன்னீங்களே அதெல்லாம் தந்துட்டோம்னு சொல்லி பிரச்சாரத்தை பண்ணுங்க என்றெல்லாம் பதிலளிக்கிறார். அதையும் தாண்டி அவர்கள் வந்து தகராறு செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே அவர்கள் மூன்று பேர், நாங்க முப்பத்தஞ்சு பேர். அந்த இடத்துல தலைவர்கள் யாரும் இல்லை, அந்த ஒன்றிய செயலாளர் தான் அதற்கு தலைமை தாங்குகிறார். அந்த மூன்று பேரை இந்த முப்பத்தைந்து பேரால் டீல் பண்ண முடியாதா?
அந்த மூணு பேரை அவர்கள் பாணியிலேயே நாங்கள் திரும்ப தாக்குவது என்று முடிவெடுத்திருந்தால் அந்த மூணு பேர் வீடு போய் சேர முடியாது. ஆனால் அந்த அந்த போக்கை நாங்கள் எந்த இடத்திலும் அனுமதிக்கவில்லை. ஆகவே காவல்துறையை தான் தலையிடச் சொன்னோம். தகராறு செய்கிறார்கள், நீங்கள் கைது செய்யுங்கள், உங்கள் மேலதிகாரிகள் வர சொல்லுங்கள் என்று காவல்துறையிடம் தான் நம்முடைய தலைவர்கள் புகார் செய்கிறார்கள். எங்களுக்கு தகவல் வந்தவுடன் நானும் இந்த அந்த திண்டுக்கல் தாலுகாவுடைய ஆய்வாளர் அவர்களை தொடர்பு கொண்டு, திண்டுக்கல் புறநகருடைய துணை கண்காணிப்பாளர் அவர்களை தொடர்பு கொண்டுதான் தகவல் சொல்லுகிறேமே தவிர, அவங்களை விடாதீங்க, அடிங்க, சுத்து வளைங்க, பார்த்துக்கலாம்ங்கிற ஒரு வார்த்தை நாங்க சொல்லியிருந்தா போதும், அந்த மூணு பேரும் ஊடு திரும்ப போறதில்லை. ஆனால் அதை நாங்கள் சொல்லவில்லை. காவல்துறையை தலையிட வேண்டும் என்று சொல்லி ஜனநாயக ரீதியிலே அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். அதிலே நாங்கள் காவல்துறையை தலையிட சொன்ன போது அந்த இடத்திலே காவலர்களே இல்லை. என்ன ஒரு இயக்கம் நடைபெறுகிறது என்று சொன்னால் காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டாமா? செய்ய வேண்டியது காவல்துறையுடைய கடமை இல்லையா? என்ன கிரைம் மீட்டிங் நடந்தாலும் இங்க ஒரு கிரைம் நடந்துச்சுன்னா யார் பார்க்கிறதுங்கிற அதற்கான ஒரு ஏற்பாட்டை காவல்துறை செய்ய வேண்டாமா? ஏன் அதை செய்ய தவறி இருக்கிறார்கள் என்ற கேள்வியை தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஆகவே அப்படி காவல்துறை அந்த இடத்துல இருந்திருந்து அது துவக்க நிலையிலே தடுக்கப்பட்டிருந்தால் அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்திருக்காது. எங்களுடைய ஒன்றிய செயலாளர் தாக்கப்படுகிறார். அங்கே புகார் கொடுக்க காவல் நிலையத்திற்குள் சென்றால் காவல் நிலையத்திற்குள் வந்து எங்களுடைய கமிட்டி உறுப்பினர் பெண் தோழரை தாக்குகிறார்கள். காவல் நிலையத்திலே தாக்குகிற அளவுக்கு ரவுடிசத்தை தாடிக்கொம்புடைய காவல்துறை உருவாக்கி இருக்கிறதா என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். தாடிக்கொம்பு காவல் நிலையத்திலே ரவுடிகள் வந்து தாக்குதல் நடத்துவதை இந்த காவல்துறை அனுமதிக்கிறதா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அங்கே சிசிடிவி கேமராவை நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் அதை பார்க்க வேண்டும். அதில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா காவல்துறை காவல் நிலையத்துக்குள்ளே போய் ஒருத்தர் ரவுடிசம் பண்றான்னா அதை காவல்துறை அனுமதிக்கும்னா யாராலும் இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை நிலைநாட்ட முடியாது. ஆகவே இந்த காவல்துறை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்வையிட்டு அதில் ஈடுபட்ட அனைத்து குற்றவாளிகள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கை நீதிமன்றத்தின் முன்னால் அவர்களை நிறுத்துகிற காரியத்தை திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இந்த நேரத்திலே முன்வைக்கிறேன். அதற்கு பிறகு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியினர் போராடுகிறார்கள். நெடுஞ்சாலையிலே உட்கார்ந்து மறியல் செய்கிறார்கள். ஆகவே இதில் கூட காவல்துறை தலையிட்டு நாங்களும் போயிட்டோம், பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் கைது செய்வதாக சொன்னார்கள். பார்த்தீங்கன்னா தகராறு பண்ணவன், அடிச்சவன், அடிச்சவனே போய் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான்.
இப்படி தகராறு பண்ணவனை பாக்குறதுக்கு ஒரு கும்பல் வருது. அந்த கும்பலுக்கு ஒரு தொழிலதிபர் தலைமை தாங்கி கொண்டு வர்றாரு. காவல்துறையில எல்லாம் உங்களுடைய உளவுத்துறை கவனிக்கிறதான்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு தொழிலதிபர்கள், திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு தொழிலதிபர்கள் பணம் பட்டுவாடா செய்து ரவுடிகளை திரட்டி இருக்கிறார்கள். இது திண்டுக்கலுடைய சட்டம் ஒழுங்குக்கு பாதுகாப்பானதல்ல என்பதை இந்த காவல்துறை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் காவல் நிலைய வளாகத்திற்குள்ளேயே வைத்து குடித்திருக்கிறார்கள். அந்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே பணப்பட்டுவாடா நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நம்முடைய காவல் உளவு பிரிவு பார்வையிட்டிருக்கிறதா என்று நமக்கு தெரியாது. இதையெல்லாம் ஆதாரபூர்வமான தகவல்கள் இருக்கிறது. திண்டுக்கல்லுக்குள்ள அரசுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று, திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பாஜகவிலே சமீபத்திலே சேர்ந்த ரெண்டு தொழிலதிபர்கள் இருவரும் பணத்தை செலவு செய்து இந்த தகராறை அரங்கேற்றி இருக்கிறார்கள். இதற்கு காவல்துறை துணை போகிறதா என்ற கேள்வியை தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஏன்னா ஆஸ்பத்திரிக்குள்ள வந்து கோஷம் போடுறாங்க. இங்க அனுமதி கேட்கிற அனுமதிக்கப்பட்ட இடம் நாகல் நகர் தண்ணி தொட்டிங்கிறது திண்டுக்கல் உருவான காலத்திலிருந்து போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி பெற்ற இடம். இந்த இடத்துல இந்த இடத்துல காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க. அனுமதி மறுத்ததை மீறித்தான் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது எங்கள் மீது வழக்கு வந்தாலும் பரவாயில்லைன்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா இது போன்ற வழக்குகளை எல்லாம் சந்தித்து பழக்கப்பட்ட இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். வழக்குகளை கண்டு நாங்கள் எந்த காலத்திலும் அஞ்ச போவது கிடையாது. ஆகவே இந்த இடத்திலே என்ன நோக்கம்? அங்கே கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களை இறக்குகிறார்கள். காவல்துறை வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் அங்கே தாக்கப்பட்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஜெயந்தி அவருடைய எலும்புக்கு எலும்பு தோள்பட்ட எலும்பு முறிந்திருக்கிறது. நம்முடைய சாலையோர வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் கிறிஸ்டினா மேரி அவருடைய கால் எலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை இதை செய்யவில்லை, ஆனால் ரவுடிகள் இதை செய்திருக்கிறார்கள். காவல்துறை இதற்கு அனுமதித்திருக்கிறதா என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இதில் அடிபட்டவர்களையும் கைது செய்து சிறையிலே வைக்கிறார்கள். இந்த தகராறில் ஈடுபட்டவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள், அதில் எட்டு பேர் மட்டும் கைது செய்யப்படுகிறார்கள். எவ்வாறு எட்டு இங்கே வந்து கைது செய்த கைது செய்யப்பட்டவர்கள், இவர் காயம்பட்டவர்கள் எல்லாம் கைது செய்து கொண்டு ஒரு இடத்துல வச்சுட்டு இதே அளவுக்கு எண்ணிக்கையில அவங்க கிட்ட பட்டியல் கொடுங்கன்னு கேட்டு கைது பண்ண மாதிரி இருக்கு. ஆகவே இந்து முன்னணிக்கும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கும் காவல்துறைக்கும் அவ்வளவு நெருக்கமான உறவு இருக்கிறதா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஆக அடிபட்டவங்க எட்டு பேர் அரசு, கலகம் பண்ணவர்களே எட்டு பேர் அரசு. அருமையான கட்ட பஞ்சாயத்து காவல்துறையாக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய காவல்துறை மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், இங்கே இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிற முருகன் மாநாடு, முருகன் மாநாட்டை ஒட்டித்தான் இந்த கலவரத்தை இங்கே துவக்கி இருக்கிறார்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முகநூல் வழியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். முருகன் மாநாட்டிற்கு மக்கள் போகக்கூடாது, மக்களை பயமுறுத்துவதற்காகத்தான் இந்த பிரச்சாரம் நடைபெறுகிறது, இந்த கலவரம் நடைபெறுகிறது, இந்த தகராறு நடைபெறுகிறது. அதுக்கு கம்யூனிஸ்டுகள் தலைமை தாங்குகிறார்கள். திமுக அரசு தான் இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு இப்படிப்பட்ட பிளானை உருவாக்கி கொடுக்கிறோம்னு பாஜகவுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் ஒருவர் பேட்டி கொடுக்கிறார். அவர் விளம்பரத்துக்காக கூட பேட்டி கொடுத்திருக்க கூடும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கும் மக்களுக்காக போராடுமே தவிர யாருகிட்டையும் கூலி வாங்கி கொண்டு போராடுகிற இயக்கம் அல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை அந்த மூடர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். கூலி வாங்கி கொண்டு போராடக்கூடிய இயக்கம் அல்ல. நீங்கள் செய்த கழகத்திற்குரிய கூலியை உங்களுக்கு கட்டாயமாக வழங்கக்கூடிய இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். ஆகவே நாங்கள் நினைத்தால் நீங்கள் திரட்டி இருநூறு பேரை எங்களால் திரட்ட முடியாதா? நீங்கள் கொடுத்தால் பணம் கொடுத்து திரட்டணும், பாட்டில் கொடுத்து திரட்டணும். இதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொன்னது. இன்றைக்கு பிரச்சார இயக்கங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த மாவட்டத்தில். நாங்கள் அறைகோல் விடுத்த ஐந்து மணி நேரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை எங்களால் இங்கும் திரட்ட முடிகிறது, பழனியிலும் திரட்ட முடிகிறது என்று சொன்னால், நாங்கள் நினைத்தால் நேற்றே திரட்டி இருக்க முடியாதா? நேற்றே அந்த வன்முறையை வன்முறையால் எதிர்கொள்வது என்று கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்தால் யாரும் மிஞ்சிருக்க மாட்டான். ஆகவே அந்த நபர்களை எல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்லி என்னை தாழ்த்திக் கொள்ள நான் விரும்பவில்லை. ஆகவே இந்த ரவுடிசத்தை ரவுடிசத்தால் தான் எதிர்கொள்ள முடியும் என்று சொன்னால் அந்த ரவுடிசத்தை, மக்களுக்கான ரவுடிசத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிச்சயமாக கையில் எடுக்கும். ஆகவே இந்த இந்த நம்முடைய நம்ம மாவட்டத்தினுடைய காவல்துறையை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் அதை இது போன்ற சம்பவங்களை தொடர்ந்து அனுமதிப்பீர்களே ஆனால், இது போன்ற அரசியலிலே ரவுடிசம் பண்ணுபவர்களை அனுமதிப்பீர்களே ஆனால், அது நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல இந்த ஆட்சிக்கும் மிகப்பெரிய கேட்டை உருவா உருவாக்கும். ஆகவே இவர்கள் எதற்கு முருகன் மாநாட்டை நடத்துகிறார்கள்? யாரும் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. முருகன் இவருக்கு என்ன சொந்தமா? இவருக்கு என்ன ராயல்டி உரிமை இருக்கிறதா? இந்து முன்னணி என்ற அமைப்பிற்கு முருகனை தோற்றுவித்தவர்கள் அவர்களா? உண்மையிலே முருகனுக்கு சொந்தக்காரர்கள் நாம் தான்.
இதோ பழனியிலே இருக்கிற முருகன் வள்ளி என்ற அந்த ஆதிவாசி பெண்ணோடு கலப்பு திருமணம் செய்தானே, அந்த கலப்பு திருமணத்தை இன்றைக்கு வரைக்கும் ஆதரித்துக் கொண்டிருப்பவர்கள், இன்றைக்கும் ஜாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள், நடத்துபவர்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பவர்கள், முருகன் வழி நிற்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். நீங்கள் களவாணி கூட்டம். நீங்கள் முருகன் கோயில் இருக்கக்கூடிய உண்டியலை தூக்கிட்டு போட்டு ஓடுற கூட்டம். நாங்கள் ஏந்துகிற உண்டியல் உழைப்பாளி மக்களிடம் திரட்டுகிற உண்டியல். உழைப்பாளி மக்களுக்காக போராடுகிறோம், அதற்காக உழைப்பாளி மக்களிடம் உண்டியலை திரட்டுகிறோம். அது எங்களுக்கு பெருமை. ஆனால் நீங்கள் நம்முடைய குடும்பத்தினுடைய கஷ்டம் தீர வேண்டும் என்பதற்காக ஒருவன் போடுகிற உண்டியலை திருடுகிற கூட்டமாக நீங்கள் இந்து முன்னணி இருக்கிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? முருகனுடைய வாரிசு என்று சொல்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா? இந்த முருகன் மாநாட்டை நடத்த முருகனை பத்தி பேசக்கூடியவர்கள், முருகன் கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்த போதே ஆகம விதி மீறியதுன்னு போராட்டம் நடத்துறவங்க, இங்க முருகனை கொண்டு போய் மதுரையில நடுத்தருவில் நிப்பாட்டுறீங்களே, இது எந்த ஆகம விதியில இருக்கு? முருகனை மதுரையினுடைய ஆக நடுத்தருவில் நிப்பாட்டுறதா உங்களுடைய ஆகம விதியா? நீங்க தமிழக அரசு சார்பிலே முருகன் மாநாடு நடத்தப்பட்டது. இங்கே பழனி கோயில்ல உலகம் முழுவதும் இருந்து வந்திருந்தார்கள். அதுக்கு ரயில் விடுங்கன்னா ரயில் விடல அன்னைக்கு நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட். ஆனால் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி ரயில் கிளம்பி சென்னையிலிருந்து மதுரை நோக்கி வருதான். முடியாதவங்க ரயில் ஏறி வந்துருங்க. எதுக்கு திருட்டு ரயில் ஏறி வர்றதா? ஆகவே இவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஆட்சி அதிகாரம் இவை அனைத்தையுமே தன்னுடைய சுயலாபத்துக்காக, தன்னுடைய கட்சிகளுக்காக, கட்சிக்காக, தன்னுடைய இந்த அமைப்புகளுக்காக இவர்கள் செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களுடைய பிரதிநிதிகள் பாரதிய ஜனதா கட்சியோ இந்து முன்னணியோ ஆர் எஸ் எஸ் கிடையாது. அப்பாவி இந்து மக்கள் எல்லாம் தெருவிலே கடைக்கோடியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்து மக்களுக்கு இந்து மக்களுக்குள்ள நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, பாஜகவுடைய ஆட்சி துவங்கி எத்தனை நாள் ஆச்சு? உங்களால் ஒரே நாடு ஒன்று ஒரே சுடுகாடு என்ற விஷயத்தை உங்களால் சொல்ல முடியுமா? எந்த ஊர்லயாவது இந்த ஜாதி வித்தியாசம் இல்லாம இந்துக்கள் அனைவரும் ஒரே சுடுகாட்டில் அடக்கம் செய்யக்கூடிய வேலையை செய்வோம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க பார்க்கலாம். நீங்க இந்துக்களுடைய ஏக பிரதிநிதி நாங்க ஏத்துக்கிறோம். ஆகவே எதையும் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு குறுக்கு வழியிலே நாங்கள் நம் காவல்துறையினுடைய நண்பர்களுக்கு, உளவு பிரிவுடைய நண்பர்களுக்கு நான் ஒன்று ஒரு செய்தியை நான் கூற விரும்புகிறேன். மதுரைக்கு அடுத்து அவர்கள் கலகம் நிலை செய்ய நினைத்திருப்பது திண்டுக்கல். இங்கே பிரச்சனையை துவக்கி இருக்கிறார்கள். இப்போது புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக இங்கே மலைக்கோட்டையிலே அபிராமி அம்மனை குடிவைக்கிற ஒரு போராட்டத்தை நடத்தப் போகிறார்கள்.
என்னன்னா, அபிராமி அம்மன் எங்க இருந்தாலும் மக்களுக்கு மலையில இருக்கிற சாமியை விட கீழே கும்பிட்டு போறதா மக்கள் விரும்புவாங்க. அழகான ஒரு கோயில் கட்டி அற்புதமான கோவில் வச்சுட்டாங்க. நம்முடைய தாய்மார்கள் வெள்ளி செவ்வாய்க்கிழமையில மட்டுமல்ல எல்லா நாளும் போய் வழிபட்டு இருக்காங்க. இந்த அபிராமி அம்மன் அந்த காலத்திலே திண்டுக்கல் மலைக்கோட்டையில தான் இருந்ததாக ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டு அதை வைத்து ஒரு பிரச்சாரத்தை இந்த பகுதியில செய்து அதன் மூலமாக இங்கே அபிராமி அம்மனை கொண்டு போய் மலை மேலே ஏற்றுற ஒரு போராட்டத்தை அடுத்த கட்டத்தில் துவக்க இருக்கிறார்கள். இது அவர்களுடைய இலக்கு. இதெல்லாம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் எங்கெல்லாம் இது மாதிரி வாய்ப்பு இருக்கிறதோ இந்த வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி கலகங்களை உருவாக்கி அதன் மூலமாக சில சீட்டுகளை பிடித்து விடலாமா என்று இந்து அமைப்புகள் தங்களுக்குள்ளே கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிகிற காரியத்தை தமிழ்நாடு அரசு செய்யவில்லை என்று சொன்னால் அது நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல உங்களது ஆட்சிக்கும் ஆபத்தாக முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசு இது போன்ற விஷயங்களிலே மிக நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை இது போன்ற பிரச்சனைகளிலே சமரசமின்றி தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான உரிமைகளை காவல்துறைக்கு வழங்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் எங்கேயாவது ஒருதலை பட்சமாக நடந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசு தயங்கக்கூடாது. இவ்வாறான நடவடிக்கைகள் எடுத்தால்தான் இந்த திண்டுக்கல் நகரத்தினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாக்க முடியும். இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாக்க காவல்துறையால் முடியாது என்று சொன்னால் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாக்கக்கூடியவர்களாக கம்யூனிஸ்டுகள் மாறுவோம். அதற்காக எத்தகைய இழப்புகளையும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆகவே நீங்கள் இந்த அடக்குமுறையை கைவிட வேண்டும், இந்த ரவுடிசத்தை கைவிட ஒடுக்க வேண்டும். இந்த ரவுடிசத்தை ஒடுக்குகிறவரை எங்களுடைய போராட்டம் ஜனநாயக சக்திகளோடு இணைந்த போராட்டம், மக்களோடு இணைந்த போராட்டமாக நடக்கும் என்பதை தெரிவித்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இந்த வன்முறை வெறியாட்டத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு இணைந்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியும் மூன்று இடதுசாரி கட்சிகளும் இணைந்து ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை திண்டுக்கல் மணிக்கூண்டிலே வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி நடத்த இருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்களும், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பழ ஆசை தம்பி அவர்களும் இந்த கண்டன கூட்டத்திலே கலந்து கொண்டு உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இது ஒரு ஜனநாயகத்தை காக்கிற ஒரு போராட்டம் என்ற முறையிலே இந்த போராட்டத்திற்கு அனைத்து பகுதி மக்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும் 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 கண்டன ஆர்ப்பாட்டம்.